அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் விரல் பிடி சிகிச்சை அப்படிங்கிற ஜப்பானிய வழிமுறை பற்றி தொடர்ந்து ஒரு 4 பதிவு பதிவிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விரலுக்கும், அதாவது பெருவிரல் அப்படிங்கிற கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், இந்த விரல்கள் ஒவ்வொன்றையும் நம்ம மெதுவாக படத்தில் காமிக்கிற மாதிரி இறுக்கி பிடிக்கிறதுனால பல்வேறு உடல் மன நோய்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும். இந்த வழிமுறை ஜப்பானில் ஏறக்குறைய 4000 5000 வருஷம் முன்னாடி இருந்து புழக்கத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. மிகவும் எளிமையான, எந்தவித செலவும் சிரமமும் இல்லாத, எந்த இடத்துலையும் செய்யக்கூடிய அற்புதமான வழிமுறை தான் இந்த விரல்பிடி சிகிச்சை. இந்த வழிமுறையில் ஏற்கனவே பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் பற்றி பதிவுகள் பதிவிட்டாச்சு. ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சுண்டு விரல். இந்த சுண்டு விரலை நம்ம இறுக்கி பிடிக்கிறதுனால நம்ம உடலுக்கும் நம்மளுடைய மனதுக்கும் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சுண்டு விரல் அப்படிங்கிறது இதயம், அது மட்டும் இல்லாமல் சிறுகுடல் சம்பந்தப்பட்ட விரலாக இருக்குது. இந்த சுண்டு விரலை நம்ம இறுக்கி பிடிக்கிறதுனால இது எப்படி இறுக்கி பிடிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக ரொம்பவும் நசுக்காத மாதிரி பிடிக்கணும். விரலை இழுத்தோம்னா உருவிக்கிட்டு வராத அளவுக்கு நம்ம இறுக்கி பிடிச்சா போதும், நசுக்கிற அளவுக்கு பிடிக்க வேணாம். அப்படி பிடிக்கிறப்ப இருதயம் சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளும் சிறுகுடல் சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளும் சரியாகுது. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரே வாரத்தில் மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. தொடர்ந்து சில வாரங்கள் செய்துட்டு வர்றப்போ நிச்சயமாக நமக்கு பிரச்சனைகள் குறையிறத நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக நம்ம பார்க்குறப்போ தொண்டை புண், தொண்டையில் ஏற்படுற வலி, உடல் பலம் பெறுவதற்கு எல்லாத்துக்குமே இந்த சுண்டு விரல் பிடி சிகிச்சை உதவி செய்யும். இது மட்டும் இல்லாமல் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியதாக இந்த சுண்டு விரல் பிடி சிகிச்சை இருக்குது. சாதாரணமாக ஏதாவது ஒரு பிரச்சனையான சூழலில் பார்த்திங்கன்னா சிலர் சொல்லுவாங்க, ஏன் சுண்டு விரலை கூட அசைக்க முடியாது அப்படிம்பாங்க. அது ஏன் சுண்டு விரலை கூட அசைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க? சுண்டு விரல் ரொம்ப சாதாரணமானது, அதை கூட அசைக்க முடியாது அப்படிங்கிற அர்த்தமானா இல்லை. இந்த சுண்டு விரல் தான் ஒருத்தருடைய மனோதிடத்துக்கு, தைரியத்துக்கு, பாதுகாப்பு உணர்வுக்கு காரணமாக இருக்குது. இந்த சுண்டு விரல் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, அதாவது சிகிச்சை கொடுக்கப்பட்டு அந்த சுண்டு விரல் எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்களுடைய மனோதிடம் சிறப்பாக இருக்கும்.
ஒருத்தர் மற்றவங்ககிட்ட பேசுகிறதோ சேர்ந்து செயல்படுறதோ எல்லா விஷயங்கள்லேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஒரு தடுமாற்றத்தோட பய உணர்வோட எப்படி மற்றவங்களோட நம்ம சேர்ந்து இருக்கிறது, அவங்களுடைய நிலை என்ன, நம்மளுடைய நிலை என்ன அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மையையும் உள்ளே வச்சுக்கிட்டு மற்றவங்களோட சிறப்பாக இணைந்து நடக்காமல் செயல்பட முடியாமல் இருக்கிற அந்த எண்ணத்தை மாற்றக்கூடியது இந்த சுண்டு விரல். இந்த சுண்டு விரலை நம்ம இறுக்கி பிடிக்கிறதுனால ஒருத்தருடைய மனோதிடத்தை அதிகரிக்க முடியும். அதே மாதிரி பாதுகாப்பற்ற ஒரு உணர்வு ஒருத்தர்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த சுண்டு விரலை இறுக்கி பிடிக்கிறதுனால பாதுகாப்பான ஒரு உணர்வு வந்துடும். பாதுகாப்பான உணர்வு ஒருத்தருக்கு எப்போ வரும்? தைரியம் வர்றப்போ தான் வரும். தைரியம் இல்லைன்னா பாதுகாப்பற்ற உணர்வு தாராளமாக அவங்கள ஆக்கிரமிச்சிடும். அந்த உணர்வை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு சிகிச்சை தான் இந்த சுண்டு விரலை பிடிக்கக்கூடிய விரல்பிடி சிகிச்சை. அதனால் சுண்டு விரலை கூட அசைக்க முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய மனோதிடத்தை எவராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறது தான் உள்ள அர்த்தம். ஆனால் அது காலப்போக்கில் சுண்டு விரல் அசைக்கிறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயமா நமக்கு தோணுது. ஆனால் அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய அர்த்தம் இதுதான். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்ல ஒரு மனோ தைரியம் வர்றதுக்கு சுண்டு விரலை இறுக்கி பிடிச்சா போதுமானது. அதே மாதிரி ஒரு சிலரை பார்க்குறப்போ நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே தெரிவாங்க. வெளியே பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பல்வேறு பிரச்சனைகளை போட்டு அமுக்கிக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. தன்னுடைய இயலாமை, தன்னுடைய பிரச்சனை இதை வெளிக்காட்டாமல் வெளிக்காட்ட முடியாமல் பாசாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் நடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க யாரையும் ஏமாத்துறதில்ல, ஆனால் தன்னுடைய பிரச்சனையை வெளியே காட்டாமல் அப்படியே நடிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. இந்த உணர்வு நிலையை மாற்றக்கூடியது இந்த சுண்டு விரல் பிடி சிகிச்சை. இந்த சுண்டு விரலை இறுக்கி பிடிக்கிறதுனால அவங்களுடைய மனோநிலை மாறும். என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான வழி அவங்க கண்டுபிடிப்பாங்க. அதை உபயோகப்படுத்துவாங்க. பிரச்சனையான சூழ்நிலையை மாற்றிக்குவாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே அழக்கூடிய அந்த சூழ்நிலை மாறும். அழ வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க உள்ளே அழுதுகிட்டு வெளியே சிரிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த நடிப்பு நிலை, பாசாங்கு நிலை அவசியமில்லாததாக போயிடும். எப்போவுமே எல்லா சமயத்துலேயும் உள்ளேயும் வெளியவும் அவங்க மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதற்கு இந்த சுண்டு விரல் பிடி சிகிச்சை உதவி செய்யும். இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் குழப்பத்தோடையே இருப்பாங்க. குழப்பத்திலேயே பிறந்து குழப்பத்தோடையே வாழ்ந்து குழப்பத்தோடையே பயணிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஏதாவது ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். என்னானே தெரியாத மாதிரி கூட இருக்கும். இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா என்னத்துக்கு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், என்ன வாழ்க்கை இது, எதுக்காக நம்ம வாழணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த மனநிலையில் ஏற்படக்கூடிய தடுமாற்றம் அவங்கள தொடர்ந்து குழப்பத்திலேயே வச்சிட்டு இருக்கும். இந்த குழப்பத்தை ஜெயிக்கக்கூடிய, குழப்பத்திலிருந்து ஒருத்தரை மீட்கக்கூடிய அற்புதமான ஒரு சிகிச்சை இந்த சுண்டு விரலை பிடிக்கக்கூடிய விரல் பிடி சிகிச்சை தான். சுண்டு விரலை இறுக்கி பிடிக்கிறது 2 நிமிஷம் அதாவது வலதுகை சுண்டு விரலை இடதுகை 5 விரலாலையும் இறுக்கி பிடிக்கணும். 2 நிமிஷத்துக்கு அப்படி பிடிச்சிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் இடதுகை சுண்டு விரலை வலதுகை 5 விரலால் இறுக்கி பிடிச்சிக்கணும். இதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம் செய்யலாம். 2 2 நிமிஷம் சுண்டு விரலை இறுக்கி பிடிச்சிட்டு வந்தால், 2 விரலையுமே இறுக்கி பிடிச்சிட்டு வந்தால் ஒரு சில நாட்கள்லேயே நீங்கள் மாற்றத்தை பார்க்கலாம். ஒரு சில வாரங்கள் செய்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக நீங்கள் உணர முடியும். இந்த மாதிரி அவசியம் இல்லாமல் நடிச்சுக்கிட்டு உள்ளே ஒன்று வெளியே ஒன்றுன்னு சிரமப்படாமல் தடுமாற்றம் இல்லாமல் மகிழ்ச்சியாக ஒருத்தர் வாழ்கிறதுக்கு இந்த சுண்டு விரலை பிடிக்கக்கூடிய விரல் பிடி சிகிச்சை உதவியாக இருக்கும். இந்த சிகிச்சை வழிமுறையை சாப்பிட்ட உடனே செய்ய வேணாம். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கழித்து செய்யலாம். மற்றபடி எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். போக்குவரத்துலேயும் செய்துக்கலாம், வீட்லேயும் செஞ்சுக்கலாம், வெளி இடங்கள்லையும் செய்துக்கலாம். தேவைப்படுறப்போ, இந்த மாதிரியான மனநிலை வர்றப்போ, உடல்நிலை பிரச்சனை வர்றப்போ இதை செய்து அதை சரி பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். இந்த மனநிலை பிரச்சனை, உடல்நிலை பிரச்சனை தற்காலிகமாக சமீபத்தில் ஏற்பட்டதாக இருந்தால் இந்த சுண்டு விரல் இறுக்கி பிடிக்கிற இந்த வழிமுறை மட்டும் போதுமானது. இப்போ நான் இங்கே குறிப்பிட்ட இந்த உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனைகள் நீண்ட நாள் பிரச்சனைகளாக இருந்தால் இந்த சுண்டு விரலை இறுக்கி பிடிக்கிறதோட மோதிர விரலையும் 2 2 நிமிஷம் இறுக்கி பிடிக்கிறது மிக விரைவாக மாற்றங்களை, அதாவது ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் சுண்டு விரலையும் பிடிச்சிக்கலாம், கூடவே மோதிர விரலையும் இறுக்கி பிடிச்சிக்கலாம். இந்த வழிமுறையை விவரமாக விரிவாக விரல் பிடி சிகிச்சை அப்படிங்கிற பேரில் ஒரு சின்ன புத்தகமாக நான் எழுதி வெளியிட்டிருக்கிறேன். வெறும் 15 ரூபா தான். வாங்கி நீங்கள் படித்து பயன்பெறலாம். மற்றவர்களுக்கும் கூட வாங்கி ஒரு அன்பளிப்பாக கொடுக்கலாம். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கு உதவக்கூடிய மிக மலிவான ஒரு புத்தகத்தை நீங்களும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வீடியோவை கூட நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்குள்ளேயும் அனுப்பி செலவில்லாத, சிரமம் இல்லாத இந்த வழிமுறையை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு பலனடைய நீங்கள் உதவி செய்யலாம். உதவி செய்யுங்க. இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.